வணக்கம். இன்றைய காலத்தில் தவறான உணவு முறையால் நிறைய பேருக்கு வாயு தொல்லை, அஜீரணம், மூட்டு வலி பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதுக்கெல்லாம் மருந்தே இல்லாமல் நம்ம கைவிரல்கள் மூலமாகவே தீர்வு காண முடியுமா? முடியும். அதுதான் வாயு முத்திரை. இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உங்கள் ஆள்காட்டி விரலை மடக்கி கட்டை விரலின் அடிப்பகுதியை தொடுங்க. இப்போ கட்டை விரலால் அந்த ஆள்காட்டி விரலை லேசாக அழுத்தி பிடிங்க. மற்ற விரல்கள் நேராக இருக்கட்டும். நெருப்பு விரலால் காற்று விரலை அழுத்தும் போது உடம்புல இருக்கிற கெட்ட வாயு குறைய ஆரம்பிக்கும். இதோட பலன்கள் என்ன? 1. அஜீரணம், ஏப்பம், வயிற்று உப்புசம், வயிற்றில் சத்தம் வருவது போன்ற வாயு பிரச்சனைகள் சரியாகும். 2. முக்கியமா வாயுவினால் ஏற்படும் மூட்டு வாதம், கை கால் வலி, கழுத்து வலி, நரம்பு பிடிப்பு உள்ளவங்களுக்கு இது உடனடி நிவாரணம் தரும். 3. இதை செஞ்ச வெறும் 10 நிமிஷத்திலேயே நீங்கள் நல்ல மாற்றத்தை உணர முடியும். இதை எப்போ செய்யலாம்? காலையில் அல்லது சாயங்காலம் வெறும் வயிற்றுல செய்யறது ரொம்ப சிறப்பு. சாப்பிட்டதா இருந்தால் 1.5 மணி நேரம் கழித்து செய்யுங்க. தரையில் விரிப்பு விரித்து நிமிர்ந்து உட்கார்ந்து செய்யலாம். முடியாதவங்க நாற்காலியில் உட்கார்ந்தும் செய்யலாம். ஆனால் பாதங்கள் தரையில் பட வேண்டும். தினமும் 10 முதல் 24 நிமிஷம் வரை இதை செய்யலாம். சில முக்கிய குறிப்புகள். உங்களுக்கு வாயு பிரச்சனை தீர்ந்த உடனே இந்த முத்திரையை நிறுத்திடணும். சிலருக்கு தொடர்ந்து செய்யும்போது மூச்சு திணறல் ஏற்படலாம். அப்படி வந்தால் உடனே பயிற்சியை நிறுத்திடுங்கள். உங்களுக்கு தீராத வலி அல்லது தீவிரமான உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக மருத்துவரை அணுகுங்க. முறையான பயிற்சிக்கு தகுதியான முத்திரை பயிற்சியாளரை தொடர்பு கொள்ளுங்க. ஆரோக்கியமான வாழ்வுக்கு வாயு முத்திரையை இன்றே முயற்சிப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல் இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களுக்கு மறக்காமல் Tiny Flow சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.